அதாவது இந்த பெரிய ஹீரோக்களுக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கிறதே யார் அப்படின்னு பார்த்தா இந்த ரசிகர்கள். குறிப்பாக ரசிகர்கள்னு சொல்கிறத விட ரசிகர்கள் மன்றங்கள்னு சொல்லலாம். ஏன்னா ரசிகர் மன்றத்தை வச்சதால தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஹீரோ படம் வந்து தோல்வி அடைஞ்சால் கூட அந்த படம் வந்து ஒரு பெரிய ஹிட்டு படம் மாதிரியான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகிறாங்க அவங்களோட ரசிகர்கள். சுமாரான வசூலை பெற்ற படங்கள் கூட அது வந்து மிகப்பெரிய வசூல், வசூல் நாயகன், வசூல் சக்கரவர்த்தி, அவரை அசைக்கவே முடியாது அப்படின்லாம் வந்து வெட்டி பில்டப்பை பண்ணிட்டு இருப்பாங்க. இப்படி பல மாஸ் ஹீரோக்கள் பல வருடங்களாக தமிழ் சினிமாவில் கோல வச்சுட்டு இருக்காங்க. அதற்கு அடித்தளமாக இருக்கிறது தான் இந்த ரசிகர் மன்றங்கள். இந்த மன்றங்கள் தான் இப்போ சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா இந்த IT wing அப்படிங்கிற பேரில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஹீரோக்களோட படங்களை வசூல் அதிகமாக சொல்கிறதும், மற்ற போட்டி ஹீரோக்களோட படங்களை வந்து கழுவி கழுவி ஊற்றுறதும், பல பொய்யான தகவல்களை பரப்புவதும்னு சுற்றிட்டு இருக்காங்க. இப்போ இந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா 90s நம்ம உலகநாயகன் கமலஹாசன் ரசிகர் மன்றத்தை நற்பணி மன்றம் மாற்றினார். அதுக்கு வந்து ஏகப்பட்ட பாராட்டுகள் கிடைச்சிது. அதையெல்லாம் ஒருபடி மேலே போய் நம்ம நடிகர் ajithkumar அவர்கள் 2011 வருஷம் யாரும் எதிர்பார்க்காதவாறு ஒரு அறிக்கையை வெளியிட்டார். இந்த ரசிகர் மன்றமே இனிமே எனக்கு வேணாம், நீங்கள் என் படத்தை பாருங்கள், ரசிங்க, அதோட வீட்டுக்கு போய் உங்கள் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அறிக்கை விட்டுருந்தார். இதை பார்த்த எல்லாருக்குமே மிகுந்த அதிர்ச்சி. ajith ரசிகர்களுக்கு மட்டும் இல்லை, மற்ற ஹீரோக்களுக்கும் கூட. என்னடா இது அஜித்தே ரசிகர் மன்றத்தை கலைச்சிட்டாரே, நம்மளை வந்து இப்படி பார்ப்பாங்களே அப்படி இப்படின்னு. ஆனாலும் கூட ரசிகர்கள் அஜித்தை கைவிடவே இல்லை. அந்த மன்றத்தை கலைச்சதுக்கப்புறம் தான் அஜித்துக்கான மாஸ் இன்னும் இன்னும் அதிகமாகிட்டே போயிட்டு இருந்துச்சு. சரி, இதெல்லாம் எதுக்கு இவ்வளோ பெரிய பில்டப் அப்படின்னா, அஜித்தோட பாதை சரியானது அப்படின்னு ஒரு ஹீரோ வந்து மறைமுகமாக சொல்லியிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம நடிகர் அரவிந்த்சாமி தான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரசிகர் மன்றத்தை பற்றின பேச்சு வரும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, அதாவதுங்க ஒரு ஹீரோவுக்கு ரசிகர்கள் இருக்கலாம், தப்பே இல்லை. ஆனால் ரசிகர் மன்றம் எதுக்கு? இப்போது எனக்கு ரசிகர் மன்றம் ஆரம்பித்தாங்கன்னா நான் பாட்டுக்கு படம் நடிப்பேன், கொஞ்ச நாள் கழித்து வேறு வேலை கிடச்சா வேறு வேலைக்கு போயிடுவேன். அப்போ இந்த மன்றம்லாம் என்ன ஆகும்? இந்த ரசிகர்களுக்கு இதனால் என்ன பயன்? ஒருவேளை நான் சினிமா விட்டு விலகி போயிட்டேன்னா அவங்களோட நிலை என்னவாகும்? என் மகன் ஒரு நடிகரோட ரசிகர்னு வச்சுங்களேன், அவர் வந்து அந்த நடிகரோட ரசிகர் மன்றத்தில் சேரணும் அப்படின்னு என்கிட்ட கேட்டார்னா நான் நிச்சயமாக அதை வந்து ஊக்குவிக்கவே மாட்டேன். படத்தை பார்த்தியா, ரசிச்சியா, அதோட போய் உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிடுவேன். இப்படி என் மகனுக்கே நான் மற்ற நடிகரோட ரசிகர் மன்றத்தில் சேராத அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ அப்படி பார்க்கும்போது மற்ற பிள்ளைகளுக்கும் நான் எப்படி இன்னொரு நடிகனை ஃபாலோ பண்ணு, அவன் ரசிகர் மன்றத்தில் சேரு அப்படிலாம் சொல்லுவேனா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நடிகனுக்கு ரசிகர் மன்றங்கள் தேவையில்லை அப்படிங்கிறதா உண்மை. அதனால் ரசிகர்களுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு ஒரு பெரிய ஒரு விஷயத்தை வந்து நெத்தி போட்டு அடித்த மாதிரி நம்ம அரவிந்த்சாமி அவர்கள் சொல்லிட்டாரு. ஸோ இதை பார்த்த ajith ரசிகர்லாம் பயங்கரமாக இந்த வீடியோவை ட்ரெண்ட் பண்ணுறாங்க.
இதனால தான் ஐயா இங்கே தலை ajith ரசிகர் மன்றத்தை கலைச்சிட்டாரு அப்படின்னு. ஆனால் அதை பார்த்த vijay ரசிகர்லாம், யோ ரசிகர் மன்றத்தை கலைச்சி கூட என்னையா பிரயோஜனம், நீங்கள் அப்போ இருந்த விட இப்போ தான் ஏன் இன்னும் வேலை வெட்டி இல்லாமல் அஜித்தை பற்றிய வீடியோவை போட்டு சுற்றிட்டு இருக்கீங்கன்னு பதிலுக்கு கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வழக்கம் போல் vijay ajith சண்டை வந்து தொடர்ந்து சோசியல் மீடியாவில் போயிட்டு தான் இருக்குது. எது எப்படியோ அரவிந்த்சாமியோட இந்த கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.